மாமல்லபுரத்தில் நடைபெற்ற பாட்டாளி மக்கள் கட்சியின் சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் தன் தந்தையும் கட்சியின் நிறுவனருமான ராமதாஸை சுற்றி சில தீய சக்திகள் இருப்பதாகவும் அவர்கள்தான் கட்சிக்குள் பிரச்சினைகளுக்கு காரணம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அவர் தனது உரையில் ராமதாஸ் அவர்கள் தற்போது பாமகவை நிர்வகிப்பதில் சில சிரமங்களை சந்திப்பதாகவும் சில சுயநலவாதிகளும் குள்ளநரிகளும் பொய்யான செய்திகளை அவரிடம் கூறி வருவதாகவும் குற்றம் சாட்டினார். மேலும் கட்சியின் நலனுக்காகவும் சமுதாயத்திற்காகவும் எல்லாவற்றையும் பொறுத்துக் கொள்வதாகவும் உருக்கத்துடன் பேசினார். இந்த பொதுக்குழு கூட்டத்தில் ராமதாஸ் கலந்து கொள்ளவில்லை என்றாலும் மேடையில் அவருக்கென தனியாக ஒரு நாற்காலி போடப்பட்டிருந்தது. அவர் நிச்சயம் வருவார் என்ற நம்பிக்கை இருப்பதாகவும் கட்சிக்குள் இருக்கும் பிரச்சினைக்கு காரணம் பூசாரிதான் சரியில்லை என்றும் அன்புமணி ராமதாஸ் மறைமுகமாக தெரிவித்துள்ளார். பொதுக்குழுவில் பத்தொன்பது தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அதில் முக்கியமான ஒன்று, அன்புமணி ராமதாஸ் கட்சியின் தலைவராக மேலும் ஓராண்டுக்கு தொடர்வார் என்று ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள தேர்தலுக்காக தொண்டர்களின் விருப்பத்தின்படி ஒரு பெரிய கூட்டணியை அமைப்போம் என்றும் அவர் அறிவித்துள்ளார்.